இளைஞர்கள் வெற்றி பெற அண்ணாமலை கொடுத்த அட்வைஸ், வைரலாகும் வீடியோ. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு தன்னுடைய தோட்டத்தில் மாடுகளுக்கு தீவனம் போடும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அது பாஜக வட்டாரங்களில் பெரிய அளவில் கவனம் பெற்றது. கோவையில் உள்ள தொண்டாமுத்தூர் அருகே பதினோரு ஏக்கர் நிலத்தை அண்ணாமலை வாங்கியது சம்பந்தமாக பொதுவெளியில் விமர்சிக்கப்பட்டது. அதையடுத்து அவர் இயற்கை விவசாயம் செய்ய வங்கியில் கடன் வாங்கி இந்த நிலத்தை வாங்கினேன், மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் பால் பண்ணை அமைக்க கடன் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறேன் என்று விளக்கம் அளித்திருந்தார். இந்த நேரத்தில் தான் மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கும் ஒரு வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் வெளியிட்டுள்ள புதிய வீடியோவில், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக செய்து வரும் விவசாயத்தை தான் செய்து வருகிறோம். என்னை பொறுத்தவரை அரசியலுக்கு நடுவே இயற்கை விவசாயம் செய்வதில் கவனத்தை திருப்பி இருக்கிறேன். என்னை பொறுத்தவரை காங்கேயம் உள்ளிட்ட பல வகையான மாடுகளை வளர்க்க ஆர்வமாக இருக்கிறேன். மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்களை பயன்படுத்தி விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு என என்னுடைய நேரத்தை செலவு செய்ய போகிறேன். இந்தியாவில் விவசாயம் பெரிய அளவில் வளராமல் இருக்கிறது. குடும்பங்கள் பிரிந்து சொத்துகள் பிரிவதால் பெரிதாக விவசாயம் செய்ய முடியாத நிலைதான் உள்ளது. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகளில் பெரிய விவசாயிகள் இருக்கிறார்கள். எத்தனையோ இளைஞர்களுக்கு விவசாயம் செய்ய ஆர்வம் இருந்தாலும் போதுமான நிலங்கள் இல்லை. ஆனால் இளைஞர்கள் கூட்டாக சேர்ந்து விவசாயம் செய்ய வேண்டும். அதோடு பொழுதுபோக்குக்காக செய்யாமல் தீவிரமாக செயல்பட வேண்டும். அப்படி செய்தால் விவசாயத்தில் பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும். அதோடு ரசாயன உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை விவசாயத்தை பயன்படுத்தினால் நல்ல லாபம் கிடைக்கும். அதோடு மாடுகளை வளர்ப்பதால் பால் உற்பத்தி செய்யலாம். குறிப்பாக மத்திய அரசின் நேஷனல் கோகுல் மிஷன் திட்டத்தில் மானியத்திடம் சலுகையும் கொடுத்து வருகிறார்கள். இதை நம்முடன் இணையதளங்களில் பயன்படுத்தி விவசாயத்தில் வெற்றி பெற வேண்டும். அரசாங்கத்தின் இதுபோன்ற திட்டங்களை பயன்படுத்தினால் இளைய தலைமுறைகள் விவசாயத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று லாபம் சம்பாதிக்க முடியும் என்று அண்ணாமலை படித்த இளைஞர்களுக்கு விவசாயம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி அந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடத்தப்பட்டார்களா? விஜயின் தவெகவுக்கு CPI வைத்த செக், பறந்தது அதிரடி சம்மன். தற்போது கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரத்தை CPI அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளார்கள். அதோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பு கரூர் குற்றவியல் நீதிமன்றத்திலும் முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்தார்கள். அதன் பிறகு இந்த விசாரணையானது சூடுபிடிக்க தொடங்கியது. குறிப்பாக முதல் கட்டமாக தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுக்கு அடுத்தடுத்து சம்மன் அனுப்பப் போகிறது CPI. அதன் முதல் கட்டமாக தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் ஏ ஒன்னாக கரூரின் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், அதை அடுத்தது ஏ டூவாக புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீயாக நிர்மல் குமாரும் குற்றப்பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு CPI நாளை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நேற்று சம்மன் அனுப்பியுள்ளது. குறிப்பாக இன்று மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்துடன் சந்திப்பு நடத்தியிருக்கிறார் விஜய்.
இந்த சந்திப்பை அடுத்து அவர்கள் தனக்கு சாதகமான கருத்து சொல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக இதை விஜய் செய்வதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர் கடத்தி சென்று விட்டதாகவும் சில அரசியல் கட்சியினர் விமர்சனம் செய்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் நேற்று அவர்கள் எல்லாம் கரூரிலிருந்து மாமல்லபுரத்துக்கு தமிழக வெற்றிக் கழகத்தால் அழைத்துச் செல்லப்பட்டதை அடுத்து சிறிது நேரத்திலேயே இந்த சம்மன் பறந்துள்ளது. இது விஜய் கட்சிக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே இந்த மூன்று பேரும் குற்றப்பட்டியலில் இடம்பெற்றிருந்தாலும் கூட இந்த மாமல்லபுரம் சந்திப்பு நடக்கும் அன்றைய தினமே அவர்களுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியதுதான் விஜய் வட்டாரத்தை கலங்க வைத்திருக்கிறது. அதனால் இந்த சந்திப்பு குறித்தும் அவர்களிடத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்துவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு இந்த மாமல்லபுரம் சந்திப்பை இவர்கள்தான் முன்னின்று நடத்தி வருகிறார்கள். இப்படி நேற்று அதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்த போதே சிபிஐயின் சம்மன் பறந்துவிட்டது. அதனால் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நாளை அவர்கள் சிபிஐயிடம் ஆஜராக போகிறார்கள். நவம்பர் முதல் வாரத்தில் விஜய் மீண்டும் பிரச்சாரம் செய்ய தயாராகி கொண்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் இப்படி அவர்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவது விஜயின் பிரச்சாரத்துக்கு சிக்கல் ஏற்படுத்தும் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு விஜய் தமிழக வெற்றிக் கழகம்தான் காரணம் என்பது போல் விசாரணையில் தெரிய வந்தால் அவர் கட்சியை கூண்டோடு உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு நிறுத்தி விடுவார்கள். இதனால் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமே முடங்கும் சூழல் உருவாகும் என்பதும் தெரிய வந்துள்ளது. இப்படி விஜய் கட்சிக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருப்பது திமுக தரப்புக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இப்படியே விசாரணை என்பதன் பெயரில் விஜய் கட்சியை முடக்கிவிட்டால் விஜயினால் பிரச்சாரம் செய்ய முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் தேர்தலை சந்திக்க முடியாத சூழல் ஏற்படும். அதனால் இதை வைத்தே எப்படியாவது தாங்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்கான முயற்சியில் திமுக தீவிரம் காட்ட தொடங்கி இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, விஜய்க்கு எதிராக பாய்ந்த எட்டு வழக்குகள், தவெகவை முடக்க நடக்கும் திட்டம். கரூர் சம்பவத்தில் உயர்நீதிமன்றத்தின் மூலம் அவசர கதியில் விசாரணை நடத்தியது தமிழக அரசு. தற்போது அந்த வழக்கு விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு போய் சிபிஐ கைக்கு போய்விட்டதால் தடுமாறி போனார்கள். இதை வைத்தே விஜயின் அரசியல் வாழ்க்கையை ஒழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் போட்ட திட்டமெல்லாம் வீணாகிவிட்டது. என்றாலும் அவர்கள் விடுவதாக இல்லை. அடுத்தடுத்து பொதுநல வழக்கு என்பதன் பெயரில் திமுகவினரை வைத்து சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றங்களில் எட்டு வழக்குகளை தொடுத்தார்கள். இந்த வழக்குகளில் விஜய்க்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்கி மக்கள் மத்தியில் அவருக்கு நேரடியாகவே எதிர்ப்பு எழ வைக்க வேண்டும் என்கிற கோணத்தில் அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தற்போது சிபிஐ கைக்கு போய்விட்டதால் உயர்நீதிமன்றம் தலையிட முடியாது என்று நினைத்த போதும் அந்த மனுக்களை உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் விசாரணைக்கும் எடுத்துள்ளார்கள். முக்கியமாக உயர்நீதிமன்றத்தை வைத்து விஜயின் கட்சிக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்துவிட வேண்டும், அவரது கட்சியில் முக்கிய புள்ளிகளை கைது செய்து சிறையில் தள்ள வேண்டும் என்பதற்கான நோக்கத்தில் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது விஜயினால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. அவருடன் இரண்டு ஆண்டுகளாக இருந்த நிர்வாகிகளையும் அவரிடமிருந்து பிரித்து விட்டால் விஜய் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாமல் முடங்கி விடுவார். அதனால் அதை கருத்தில் கொண்டே தற்போது சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றங்களில் பொதுநல வழக்கு என்கிற பெயரில் அடுத்தடுத்து பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றன.
குறிப்பாக விஜய் உட்பட அந்த கட்சியின் அனைத்து நிர்வாகிகளிடத்தும் விசாரணை நடத்த வேண்டும் என்பதோடு அவர்கள் மீண்டும் பிரச்சாரத்திற்கு சென்றால் மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிக்க உத்தரவிட வேண்டும் என்கிற கோணத்தில் தற்போது மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிரான திமுகவினர் பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் விஜய்க்கு எதிராக வழக்குகளை ஒரு பக்கம் திமுக தொடுத்து வரும் நிலையில் கரூர் சம்பவத்தில் உண்மையில் நடந்ததை வெளியில் கொண்டு வர உத்தரவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் பாஜக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இப்படி விஜய் கட்சிக்கு எதிராகவும் ஆதரவாகவும் பலதரப்பட்ட மனுக்களை நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் மீண்டும் அவர் திட்டமிட்டபடி பிரச்சாரத்திற்கு செல்ல முடியுமா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை முடிவதற்கு மாத கணக்கில், வருட கணக்கில் கூட ஆகலாம் என்பதால் இதை வைத்தே விஜய் முடக்கி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கரூர் வழக்கை சிபிஐ முழுமையாக கையில் எடுத்துவிட்ட போதும் திமுகவினர் விடுவதாக இல்லை. கரூர் காவல்துறை மூலம் விஜய்க்கு எதிரான ஆதாரங்களை சிபிஐ அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்களாம். குறிப்பாக அவர்கள் உள்ளூர்வாசிகள் என்பதினால் அதை சிபிஐ அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த கரூர் சம்பவத்திலிருந்து விஜய் மீண்டு வருவாரா மாட்டாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது.
தமிழக அரசுக்கு பத்து நாள் கெடு, சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு. கரூரில் விஜய் பொதுக்கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்துக்கு பிறகு எந்த கட்சிகள் நடத்தும் பிரச்சார கூட்டமாக இருந்தாலும் அதை நடத்துவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு போட்டிருந்தது. என்றாலும் அது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை இப்போது வரை தமிழக அரசு வெளியிடவில்லை. காரணம், இப்படி ஒரு நடைமுறை அமலுக்கு வந்தால் அதை திமுகவும் பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதனால்தான் இந்த வழிகாட்டு நெறிமுறையை வெளியிட திமுக அரசு தாமதம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது குறித்து ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் குறுகலான தெருக்கள், குடியிருப்புகள், மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள், கல்வி நிலையங்களில் உள்ள பகுதிகளில் இருந்து ஐந்து கிலோமீட்டருக்கு தொலைவில் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் பேரணிகளை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். முக்கியமாக ஒழுங்கு நடவடிக்கைகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றாத அரசியல் கட்சிகளுக்கு அதன் பிறகு பேரணி ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற கடுமையான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த பொதுநல மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் அரசியல் கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டங்கள் பேரணிகளை நடத்துவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை பத்தே நாட்களில் தமிழக அரசு வெளியிட வேண்டும். இதை வகுப்பதற்கு மாநில அரசு தவறினால் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார்கள்.